எது இந்த அள்ளி அள்ளி கொடுத்த நீ காந்தா, அந்த பராசக்தியா?
இல்லை, இன்றைக்கு வரக்கூடிய ஒரு பராசக்தி.
அப்படியா? புதுசாக வருதா? யார் நடிக்கிறா அதில்?
சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, மற்ற நடிகர்கள் நடிச்சிட்டு இருக்காங்க.
அவர் யார்? அவங்களாம் யார்? சினிமாவில் இருக்காங்களா? இல்லை, எனக்கு தெரியல. யாரையோ களமிறக்கணும்னு துடிக்கிறீங்க. முப்பத்தி மூன்று ஆண்டுகள திரைப்பட வாழ்க்கையில் தன் சொந்த உழைப்பால் முன்னேறி தலைவனான தலைவன் விஜய். அவன் நடிக்க தொடங்குகிற போதே குழந்தைகளுக்கு பால்பன் திட்டத்தை உருவாக்கிய தலைவன். அவன் செய்த சாதனைகள் பள்ளி குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் மட்டுமல்ல, வைடூரியத்தையும் கொடுத்து அழகு பார்த்த ஒரு மாபெரும் மக்கள் வாழ்வியல் தலைவன் விஜய். நெருப்பிடம் போய் பஞ்சு மெத்தைகள் பலியாகக்கூடும். என் தலைவன் நெருப்பு. பருத்தி பஞ்சுகள் கூட இல்லை, இலவம் பஞ்சுகள் கூட இல்லை. இவர்கள் இவர்கள் போலி பஞ்சுகள் புகை மண்டலத்தில் காணாமல் போவார்கள். அந்த படத்துக்கு நான் விளம்பரம் தேடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஜனநாயகன் பணநாயகத்தை வெல்லுகிற மாபெரும் திரைக்காவியம். ஜனநாயகன் என் தலைவனின் இறுதி திரைப்படமாக இருந்தாலும் தமிழர்களின் வெற்றி படமாக, மாபெரும் வெற்றி படமாக களத்தில் நின்று சுழல தொடங்கியிருக்கிறது. எவனோ நடிகராக வர்றான், நடிச்சிட்டு போட்டும் பாவம். என் தலைவன் படத்துக்கு சமமாக ஒரு படம் வருகிறது என்றால் வரட்டும், வாழ்த்துவோம், வெற்றி பெற வாழ்த்துகிறோம். அதுதான் நம்மளுக்கு தலைவன் கற்றுக் கொடுத்த பாடம். ஆகையால் ஜனநாயகமும் ஓடட்டும், பராசக்தியையும் மக்கள் பார்க்கட்டும், தீர்ப்பு மக்கள் கையில்.